சனி என்ற கிரகம் ஒரு ராசியில பயணிக்கும் பொழுது அந்த ராசியிலிருந்து அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை, மொத்த கிரகங்களையும் இயக்கும். ஒருவேளை நாம் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் இந்த சனி செல்லக்கூடிய ராசியிலிருந்து 1, 5, 7, 9, 3, 11 ராசிகளில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தை இந்த கோச்சார சனி இயக்கும் என்ற அடிப்படையிலே கோச்சார பலன்கள் ப்ராப்பரா பார்க்கப்படுது. அந்த லக்ன பலன்கள், ஸ்தான பலன்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஸ்ரீஹரிக்கு பிறகுதான் வந்து ஸ்ரீபதி பாவச்சக்கரத்துக்கு பிறகுதான் பாவத்துக்கு முக்கியத்துவம் இருந்துச்சு. பாவகம் அப்படிங்கிறத பயன்படுத்திருக்கே தவிர ஓரா சாஸ்திரா, ஆனால் அதை ரொம்ப டீப்பாக பயன்படுத்தல. அப்ப இந்த சந்திரனை சனி தூண்டும் பொழுது உங்களுக்கு பயணங்கள், வீடு, வெளிநாடு சம்பந்தமான இது, அப்புறமா வந்து நிறைய பேர் வந்து பிஆர், பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் போட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இப்போ அந்த பிஆர் கிடைக்கும். நான் சொன்ன ராசிகளில் ராகு கேது இருந்தால் உங்களுக்கு தொழில் ரீதியாக சில எரிச்சல்களும் குழப்பங்களும் பேராசைகளும் அது தொடர்பான குழப்பங்களும் யாரோ நம்மளை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஒரு. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி கா. பார்த்திபன். வணக்கம். தொடர்ச்சியாக நமது சேனல்ல ஜோதிடம் குறித்த நிறைய தகவல்களை சின்ன சின்ன நோட்ஸா எல்லாருக்கும் புரியக்கூடிய வகையில் சமஸ்கிருதத்தை போட்டு ஜோதிட லாங்குவேஜ்களை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி யாருக்குமே புரியாமல் பேசுறதை விட ரெண்டு வார்த்தை பேசினாலும் எல்லாருக்கும் புரியுற மாதிரி நறுக்குன்னு பேசிட்டு வரோம். தொடர்ச்சியாக நிறைய தலைப்புகளில் வீடியோக்கள் இந்த சேனலில் கொடுத்துட்டு வரோம். இன்னும் நிறைய வீடியோக்கள் முன்னால் இருக்குது. போய் இந்த இப்போ தான் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முன்னால் வீடியோக்களை போய் பாருங்கள். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு இந்த கோச்சாரத்தில் குறிப்பாக சனியை பற்றி பார்க்க போகிறோம். ஜோதிடத்துறையில் இந்த ஜாதகம் அப்படிங்கக்கூடிய பிரிவு, அது மொத்தம் மூன்று பெரிய பிரிவுகள் இருக்குது ஜோசிய சாஸ்திரத்தில். அதில் ஜாதக ஸ்கந்தம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தில் மிக முக்கியமான பிரிவு ஹோரா மற்றும் தாஜிகம். தாஜிகம் தஜகண்டீஸ்வரம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய புத்தகமே இருக்குது. இது மாதிரி தாஜிகத்துக்கு மட்டுமே, அதாவதுங்க எல்லா துறைகளுக்குள்ளேயும் இன்டீப்பாக போகிறப்ப அந்த துறைகளில் பார்ட் பார்ட்டாக எல்லாத்தையும் விவரித்து எழுதியிருப்பாங்க. இதில் ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிறப்பு பலன்கள் என்ன, ஜனன பலன்னு சொல்லுவாங்க. இவர் இந்த பிறப்பை அடைந்ததால் இவர் பெறக்கூடிய விதி பயன் என்ன, இவர் என்ன லைஃப் வாழ போறாருன்னு தெரிஞ்சுக்கிறது பேரு ஓரா. அதை வந்து ஹோரா அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் ஹோரா ஸ்கோப் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம ஊர்ல வந்து அதை ஓரைன்னு சொல்றாங்க. அதை வந்து ஜாதகம்னு மொத்த வார்த்தையை குறிப்பிட்டுறாங்க. ஜாதக ஸ்கந்தம் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த தலைப்பினுடைய பெயர். அந்த ஜாதக ஸ்கந்தத்தில் தாஜிகம் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு. இந்த தாஜிகம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு ஜாதகத்துல நம்ம என்ன நடக்கும்னு சொல்லி அனுமானிக்கிறோம் இல்லைங்களா, இவருடைய விதி இவ்வளவுதான் அப்படின்றத அனுமானிக்கிறோம் இல்லைங்களா. இந்த விதி எப்ப எப்ப நடக்கும்? இப்போ பொதுவாக போனோடனே ஜோசியர்கிட்ட போனோடனே என்ன கேட்பாங்க அப்படின்னா, இந்த லக்னம் இருக்கு அல்லது இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, இந்த ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து மிக முக்கியமாக சொல்றது உங்களுக்கு சுக்கிர தசை நடந்துகிட்டு இருக்கு, சந்திர தசை நடந்துகிட்டு இருக்குன்னு தசைகளை சொல்லுவார்கள். தசை அப்படின்னா என்ன அப்படின்னா தசான்னு சொல்றாங்க சிலர், சிலர் திசா அப்படின்னு சொல்றாங்க. ஆங்கிலத்தில் தசா DHASA அப்படின்னு அதை ப்ரொனவுன்ஸ் பண்றாங்க. இது வந்து சமஸ்கிருதத்திலிருந்து வந்த வார்த்தை. தசா அப்படிங்கிறது மோல்டு அப்படின்னு அர்த்தம், இல்லைன்னா அசம்பிளி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஒரு ஹியூஜ், அது வந்து ஒரு ஒரு காம்பனண்ட் மாதிரி, ஒரு முழுமையான அப்படின்னு அர்த்தம். புக்தி அப்படிங்கிறது அதுக்குள்ள இருக்கக்கூடிய பிரிவுன்னு அர்த்தம். அதுக்கு இடையில அதுக்கு அடுத்து அந்தரம் சூக்ஷமா அப்படின்னு சொல்லி அதை பிரிக்கிறாங்க. பொதுவாக தசா அப்படிங்கிறது ஒரு ஜாதகருக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஈவெண்ட்டை புரிஞ்சுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய சிஸ்டமா இந்த வேத ஜோசியத்தில் இருக்குது. இந்த தசா என்பதுல நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது விம்சோத்தரி தசா, 120 ஆண்டு கால தசா. இந்த 120 ஆண்டு கால தசா நம்மளுக்கு பயன்படுத்துவதற்கும் கணிப்பதற்கும் பேசுவதற்கும் எளிதாக இருப்பதால் அதை நம்ம பயன்படுத்துகிறோம். இது மாதிரி மொத்தம் 32 தசா புத்திகள் சிஸ்டம் இருக்குது. இப்போ நம்ம பயன்படுத்திக்கிறது விம்சோத்திரி, சோடச சோத்ரி அப்படின்னு ஒன்று இருக்குது, அட்டச சோத்ரி அப்படின்னு ஒன்று இருக்குது, காலச்சக்கரை, நைசர்கிக சக்கரை, கால இப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 32 வகையான தசா புத்தி கணிதங்கள் இருக்கு. நம்ம பயன்படுத்துறது இந்த விம்சோத்திரி தசான்னு சொல்லிட்டேன். இது வந்து 120 ஆண்டு காலம் ரிப்பீட்டா வர்றது போல போட்டு சூரிய தசையிலேருந்து ஆரம்பிச்சு அடுத்து சந்திரன், செவ்வாய் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போய் சுக்கிரன், புதனுக்கு அடுத்து சுக்கிரன் வந்து நிற்கும். இது அப்படியே ரிப்பீட்டாக ஓடும். அடுத்தடுத்த தசா சிஸ்டம், தசா சீக்வன்ஸ்ன்னு இருக்கு. இதை தான் வந்து ஜோதிடர்கள் பெரும்பாலும் பயன்படுத்துறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் முன்னோடியாக இந்த தசா சிஸ்டமே வந்து எப்போ வந்துச்சு அப்படின்னா பராசரியத்துக்கு பிறகு. பராசரியத்தையுமே கொஞ்சம் டீப்பாக போனோம்னா தசா சிஸ்டங்களை பொதுவாக பயன்படுத்திருக்காங்களே தவிர அதை ரொம்ப டீப்பாக பயன்படுத்தலை. இந்த பராசரியத்தில் பாவகங்கள் பயன்படுத்தவே இல்லை. பாவகங்களுக்குள்ள போகும்போது ஸ்தான பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஜாதகத்தில் பார்க்குறப்ப 2ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டில், 10ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் வீட்டில்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த வீட்டதிபதி வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பலங்கள் பயன்படுத்தும் போது இந்த தசாபுத்திகளை நம்ம எடுக்கிறோம். ஆனால் அதுக்கு முன்னால் உங்களுக்கு பராசரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பராசர ஓரா சாஸ்திரத்தில் அந்த லக்ன பலன்கள், ஸ்தான பலன்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஸ்ரீஹரிக்கு பிறகுதான் வந்து ஸ்ரீபதி பாவச்சக்கரத்துக்கு பிறகுதான் பாவத்துக்கு முக்கியத்துவம் இருந்துச்சு. பாவகம் அப்படிங்கிறத பயன்படுத்திருக்கே தவிர ஓரா சாஸ்திரா, ஆனால் அதை ரொம்ப டீப்பாக பயன்படுத்தலை. அப்போ அதுக்கு முன்னால் என்ன சார் ஹேண்டில் பண்ணாங்க? நமது தமிழ்நாட்டு முறையில் என்ன ஹேண்டில் பண்ணாங்கன்னா கோல்சாரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய டிரான்சிட் பிளானட். அது என்னன்னா நமது ஜாதகம் அப்படிங்கக்கூடிய அந்த 9 கிரகங்கள் அது அப்படியே கான்ஸ்டண்டாக இருக்குது, அது நின்றுக்கிட்டே இருக்குது. அது வந்து ஒரு ஃபோட்டோ காப்பி மாதிரி. நம்மளுடைய நம்ம நிற்கிறப்ப ஒரு போட்டோ எடுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து நம்ம பிறக்கிறப்ப இருக்கக்கூடிய கிரகங்களை வந்து ஒரு புகைப்படம் எடுப்பது போல நம்மளுடைய ஜாதகம். இந்த ஜாதகம் எப்படி இயக்கப்பட போகிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு தினந்தோறும் நடக்கக்கூடிய கிரக நிலைகளை எடுத்துக்கிட்டு அந்த கிரக நிலைகள் இப்போ பொதுவாக வந்து டிவிலலாம் சொல்லுவாங்க, சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு, குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு, ராகு கேது பெயர்ச்சி ஆயிடுச்சு, ரிஷபராசி நேயர்களே அப்படின்னு சொல்றது போல ஒவ்வொரு ராசிகளுக்கும் அல்லது ஒவ்வொரு லக்கணங்களுக்கும் எத்தனாவது ராசியில இந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுதுன்னு பலன் சொல்றது அப்படிங்கிறதும் அது பொதுவான முறைதான். இப்போ நம்ம பார்க்கப்படக்கூடியது சனி என்ற கிரகம் ஒரு ராசியில பயணிக்கும் பொழுது அந்த ராசியிலிருந்து அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை மொத்த கிரகங்களையும் இயக்கும். அப்ப சனி ஒவ்வொரு கிரகங்களையும் என்ன செய்கிறது அப்படிங்கக்கூடிய அந்த ஹோல் ரிப்போர்ட் தான் நம்மளுக்கு தேவை. அப்ப உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அந்த சனி என்ன செஞ்சிச்சு, சந்திரன் அந்த சனி என்ன செஞ்சிச்சு, புதன் அந்த சனி என்ன செஞ்சுன்னு எல்லாத்தையும் பார்க்கணும். பொதுவாக லக்கணத்தை என்ன செஞ்சிச்சு, சந்திரன் இருக்கக்கூடிய ராசி என்ன செஞ்சிச்சுன்னு நம்ம மட்டும் பார்க்குறோமே தவிர அது வந்து உபயோகப்படாது. அதனாலதான் பெரும்பாலும் இந்த பாரம்பரிய ஜோசியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, தசாபுத்தி உதவுற அளவுக்கு கோச்சாரங்கள் உதவாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க கோச்சாரத்தை ஹேண்டில் பண்ணவே இல்லை. சும்மா ஒரு உப்புக்கு சப்பானி மாதிரி அந்த கோச்சாரத்தை ஹேண்டில் பண்ணால் அது எப்படி உதவும்? ப்ராப்பராக கோச்சாரத்தை ஹேண்டில் பண்ணணும்னா அந்த கிரகம், கோச்சார கிரகம் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களையும் என்ன செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இந்த கிரகங்கள் என்ன செய்யுது? இந்த கோச்சார சனி, நம்ம கோச்சார சனியை தான் பார்த்துட்டு இருக்கோம். கோச்சார சனியை மட்டுமே வச்சு பேசுவோம். இந்த கோச்சார சனி கிரகங்களை என்ன செய்கிறது அப்படின்னு பார்க்கணும்னா, எல்லா கிரகங்களும் தான் செல்லக்கூடிய ராசிகளில் இருந்து அந்த ராசிக்கு இணையான அனைத்து ராசிகளையும் தூண்டும். அதானே சார் இணையான அப்படின்ற ஒரு வார்த்தை பயன்படுத்துறீங்களா அப்படின்னா என்ன அப்படின்னா, இங்க ராசிகளுக்கு பார்வை உண்டு, கிரகங்களுக்கு பார்வை உண்டுன்னு சொல்றாங்க. கிரகங்களுக்கு வந்து சிறப்பு பார்வை இருக்கு, பொது பார்வை இருக்கு. 7 அப்படிங்கிறது பொது பார்வை, செவ்வாய்க்கு 4 7 8, குருவுக்கு 5 6 9, 5 7 9, சனிக்கு வந்து 3 7 10 அப்படின்னு சொல்றாங்க. இது 6 7 10ன்னு ஒரு சாரார் சொல்றாங்க. இந்த சிறப்பு பார்வை என்பது கிரகங்களுக்கான பார்வை. இது இல்லாம ராசிகளுக்கான பார்வை அப்படின்னு இருக்கு. அதான் சார் ராசிகளுக்கான பார்வைன்னா ஒரு ராசி இன்னொரு ராசியை பார்க்குமானா பார்க்காது. ஒரு ராசி இன்னொரு ராசிக்கு இணையானது. இதைத்தான் வந்து ஆங்கிலத்தில் ட்ரைன் அப்படின்னு சொல்லுவாங்க, திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்கொயர் அப்படின்னு சொல்றாங்க, கேந்திரம் அப்படின்னு சொல்றாங்க, sextile, semi sextile, opposition, conjunction அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கட்டத்தில் இணைஞ்சிருக்கிறது. அந்த ராசிக்கு 7வது ராசி இணையான ராசி, அந்த ராசிக்கு 5 9வது ராசி இணையான ராசி அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு கட்டத்துக்குள்ள ஒரு ராசிக்குள்ள சனி பிரவேசிக்கும் பொழுது, கோச்சார சனி பிரவேசிக்கும் பொழுது அந்த ராசியையும், ஒருவேளை நாம் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் இந்த சனி செல்லக்கூடிய ராசியிலிருந்து 1 5 7 9 3 11 ராசிகளில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தை இந்த கோச்சார சனி இயக்கும் என்ற அடிப்படையிலே கோச்சார பலன்கள் ப்ராப்பராக பார்க்கப்படுது. ஓகேங்களா சார்? இப்போ இன்னைக்கு நிலைமைக்கு கோச்சார சனி என்பது கும்ப ராசியிலேயே இருக்குது. அப்ப இந்த கோச்சார சனி கும்பராசியை இயக்குது, கும்பத்திலிருந்து 5வது ராசியான மிதுனத்தை இயக்குது, கும்பத்திலிருந்து 7வது ராசியான சிம்மத்தை இயக்குது, கும்பத்திலிருந்து 9வது ராசியான துலாத்தை இயக்குகிறது. அடுத்து கும்பத்திலிருந்து 3வது ராசியான 11வது ராசியான மேசத்தையும் தனுசுவையும் இயக்குது. உங்கள் ஜாதகத்தில் அல்லது நீங்கள் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் இந்த ராசிகளில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த சனி அந்த கிரகங்களை இயக்கப் போகிறதுன்னு அர்த்தம். இந்த சனி ஜூன் ஜூலை வரைக்கும் கும்பத்துல அமைதியா இருக்கும். அப்புறமா வக்ர நிலை அடைஞ்சிரும். அப்ப கும்பத்திலிருந்து 7வது மாசத்துக்கு அப்புறமா அதனுடைய பண்புகள் வேற மாதிரி செயல்பட ஆரம்பிக்கும். இருந்தாலும் பொதுவாக வக்ரம் அப்படிங்கிறத விட்டுட்டாலும் கூட கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி, நான் சொல்லக்கூடிய, நான் மறுபடியும் சொல்றேன், கும்பம், மேசம், மிதுனம், சிம்மம், துலாம் மற்றும் தனுசு இந்த ராசிகளில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களையும் இயக்கும். சார், இந்த ராசிகளில் எனக்கு கிரகங்களே இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு 1.5 வருஷம் நெகட்டிவான பாசிட்டிவான விஷயங்களை அந்த சனி செய்யாது. வேற கிரகங்களுடைய கண்ட்ரோலில் அது இருக்கு. அப்ப சனி, நான் சொன்ன ராசிகளில் சனி இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் ஒருவேளை அந்த ராசிகளில், நான் சொன்ன ராசிகளில் சூரியன் உங்க ஜாதகத்தில் இருந்தால் உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி, குழந்தை பிறப்பு போல, அல்லது குடும்பத்தில் ஏதோ ஒரு முக்கியமான தொழில் யாரோ ஆரம்பிக்கிறதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ தொழில் ஆரம்பிக்க போறாங்க. நீங்களே வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக அல்லது ஒரு வேலையிலிருந்து அடுத்த முன்னேற்றத்துக்காக, சார் நான் 7 வருஷமா இருக்கேன், 8 வருஷமா இருக்கேன், எனக்கு எந்த ஒரு ப்ரமோஷனுமே தரல சார், எனக்கு வர வேண்டியது எனக்கு பின்னால் வந்தவனுக்குலாம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா? உங்களுக்கெல்லாம் இப்போ ப்ரமோஷன் கிடைக்க போகுது. குடும்பத்தில் யாரோ ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க கன்சீவ் ஆக போறாங்க. இதை புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது, பிள்ளைகளை பற்றிய முன்னேற்றங்கள், பிள்ளைகளுடைய வளர்ச்சிகள், பிள்ளைங்க திடீர்னு நல்லா படிக்கிறது, நல்ல மார்க் எடுக்கிறது, இது மாதிரி பிள்ளைகளை பெருமைப்படக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்க போகுது. அப்போ இந்த சூரியன் சனியால் தூண்டப்படும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இதுல ஒரே ஒரு நெகட்டிவ் என்னன்னா, ரொம்ப நாள் போய்கிட்டு இருந்த ஒரு ஜாப்ல இருந்து நீங்க கட்டாய் வெளியே வருவீங்க. இது என்ன சார் இது நெகட்டிவ் அப்படின்னு சொன்னாலும் கூட இது ஒரு பாசிட்டிவ் தான். ஏன்னா நீங்க அதை கட் பண்ண தானே புதிய ஒரு பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அடிப்படையில் சூரியனை சனி தூண்டும் பொழுது, சார் சூரியனை சனி தூண்டும் பொழுதுனா நான் திருப்பியும் சொல்றேன், உங்க ஜாதகத்துல நான் முன்பே சொன்ன ராசிகளில் சூரியன் இருந்தால் இன்று இருக்கக்கூடிய கோச்சார சனி அந்த கிரகத்தை தூண்டும். ஒருவேளை நான் சொன்ன ராசிகளில் சந்திரன் இருந்தால், இப்ப வெளிநாடுகளுக்காக முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா வெளிநாட்டு பயணங்களுக்கு ரெடியா இருங்க. அதே போல வீடு கட்டுறது, சொத்துக்கள் வாங்குறது, அம்மாவை பற்றிய கவலை, அம்மாவுக்கும் உங்களுக்கு இருந்த சண்டைகள் சரியாகிறது, கண்ணு, கர்ப்பப்பை, யூரினரி ட்ராக், இதுல சின்ன சின்ன உபாதைகள் இருந்தால் அதுக்கான ட்ரீட்மெண்ட்கள் கிடைக்கிறது, இதெல்லாம் ஆரம்பிக்க போகுது. உங்களுக்கு கலைகள் மீது நாட்டங்கள் இதெல்லாம் இருக்கிறப்ப அதுக்கான எல்லா விஷயங்களும் நிறைய பேருக்கு பாட தெரியும், ஆட தெரியும், கலைகள் மீது ஆர்வங்கள் இருக்கும். அவங்கெல்லாம் கொஞ்சம் சைனாக ஆரம்பிப்பீங்க மெது மெதுவா. அப்ப இந்த சந்திரனை சனி தூண்டும் பொழுது உங்களுக்கு பயணங்கள், வீடு, வெளிநாடு சம்பந்தமான இது, அப்புறமா வந்து நிறைய பேர் வந்து பிஆர், பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் போட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இப்போ அந்த பிஆர் கிடைக்கும். நான் கூறிய ராசிகளில் புதன் இருக்குமானால் உங்களுக்கு ஏதோ ஒரு லேண்டு ஒன்று ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கீங்க, அந்த லேண்டு கிடைக்கும். சகோதரி வழியாக நன்மைகள் கிடைக்கும். படிப்பு, பெண் குழந்தையினுடைய முன்னேற்றம், இதெல்லாம் நல்லா இருக்கு. ஏதோ சொத்து வாங்கி அந்த சொத்தை வந்து ஒரு நல்ல ஒரு பொருளாக மாற்ற போகிறீங்க, அந்த சொத்தை வந்து உருப்படியாக மாற்ற போகிறீங்கன்னு அர்த்தம். ரொம்ப நாளாக வர வேண்டிய பூர்வீக சொத்துக்கள்லாம் கைக்கு வந்து சேரும். அந்த நரம்பு மற்றும் தோல் சம்பந்தமான நோய்களுக்கான மருத்துவங்கள் இப்போ கிடைக்கும். நான் சொன்ன ராசிகளிலே செவ்வாய் இருந்தால் ரொம்ப நாளாக நின்று போட்டு போயிருந்த கடன்கள், வராத காசுகள், கொடுக்க முடியாமல் மாட்டிக்கிட்டு இருந்த காசுகள்லாம் மெது மெதுவாக அடைய ஆரம்பிக்கும். ரொம்ப நாள் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, யாராச்சும் ஒருத்தவங்க வந்து உதவுனா அந்த பிரச்சனை முடிஞ்சு போயிருன்னு நினைப்பீங்க. கரெக்டாக ஒரு நண்பன் வந்து அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுப்பாரு. உடம்பு ரீதியாக சில சில சிக்கல்கள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் முடிகிறதுக்கான மருத்துவங்கள் இப்போ கிடைக்கும். கணவனுடன் கொஞ்சம் அந்நுண்ணியங்கள் அதிகமாகும். கணவனுடைய முன்னேற்றங்கள் பெருசாக இருக்கும். நான் சொன்ன ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க போகுது, கல்யாணம் நடக்க போகுது, காசுகள் நிறைய வரப்போகுது, நிறைய சொத்துக்கள் வாங்க போறீங்க, அலங்கார பொருள்கள், திருமணத்துக்காக பணம் சேர்க்கிறது, ரொம்ப நாள் வர வேண்டிய பணங்கள் கைக்கு வந்து சேர்றது, இதுபோல பொருளாதார ரீதியாக, ஆடம்பர ரீதியாக, அலங்கார ரீதியாக, டம்பம் ரீதியாக ஆசைகளை வெளிப்படுத்தக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடக்கும். ரொம்ப நாள் பிரச்சனையெல்லாம் முடிச்சுக்கலாம், கொஞ்சம் காசு வந்தால் நினச்சிட்டே இருப்பீங்க, அந்த காசு இனிமேல் தான் வர ஆரம்பிக்கும். அப்போ இந்த சுக்கிரனை சனி தூண்டும் பொழுது இந்த விஷயங்கள் நடக்குது. அந்த நான் சொன்ன ராசிகளில் குரு இருந்தால் ஏதோ ஒரு சின்ன முன்னேற்றத்துக்காக, ப்ரொமோஷனுக்காக, இல்லைன்னா ஒரு சின்ன சேஞ்சஸுக்காக, ஒரு டிரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த யாராச்சும் உங்கள் குடும்பத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இப்போ டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, பதவியில் உயர்வுகள் கிடைக்கிறது, இன்னும் 2 பிளான்ட் எக்ஸ்ட்ரா போடுறது. ஒருத்தவங்க ஒரு பிளான்ட் நடத்திட்டு இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு யூனிட்டி நடத்திட்டு இருப்பாங்க, இன்னொரு யூனிட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, இது மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள், முன்னேற்றங்கள், ப்ரமோஷனு, உங்களுக்குன்ற அடையாளங்கள் அதிகமாகிறது. சில பேர் இந்த வீடு மாற்றலாம்னு நினச்சிட்டே இருப்பாங்க, அந்த வீடு மாற்றங்கள் பண்ணுறதெல்லாம் இப்போ நடக்கும். அந்த நான் சொன்ன ஜாதகத்தை ராசிகளில் சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் ரீதியாக நிறைய ஆசைகள் இருக்கும், தொழில் ரீதியாக நிறைய பயணங்கள் செய்வீங்க, தொழிலுக்காகவே சிந்திக்கக்கூடிய ஆண்டுகளாக இந்த ஆண்டுகள் இருக்கும். இந்த எல்லா ராசிகளிலும் இந்த எல்லா கிரகங்களும் இருக்கும் பொழுது நடக்குது. நான் சொன்ன ராசிகளில் ராகு கேது இருந்தால் உங்களுக்கு தொழில் ரீதியாக சில எரிச்சல்களும் குழப்பங்களும் பேராசைகளும் அது தொடர்பான குழப்பங்களும் யாரோ நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அது இந்த வருஷம் இந்த சனி மாறினதுக்கப்புறம் முடிஞ்சிடும். அப்போ எல்லா கிரகங்களையும் இந்த சனி இயக்கும் பொழுது இந்த விஷயங்கள் நடக்கிறது. சார், நீங்கள் சொன்ன கிரகங்கள் நீங்கள் சொன்ன ராசியில் இல்லை அப்படின்னா அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, அது அடுத்த வருஷம் இயக்கப்படலாம், இந்த வருஷம் அதுக்கான வேலை இல்லைன்றதை புரிஞ்சுங்க. அப்போ கோச்சார சனி என்பது ஜாதகத்தில் தான் சென்று கொண்டுள்ள ராசியிலிருந்து 1, 5, 7, 9, 3, 11ஆம் ராசிகளை இயக்குகிறது. அந்த ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகங்கள் இந்த சனியால் இயக்கப்படுகிறது. இதுதான் லாஜிக். இதை வந்து நீங்க இப்படி பயன்படுத்தி பாருங்க. தசாபுத்திகளை விட இதை இன்னும் நெருக்கமாக உங்களுடைய வாழ்க்கை மாற்றங்களை சொல்லும். சார், இந்த சனியை மட்டும் பார்க்கிறதா அப்படின்னா உங்களுக்கு நான் சொன்ன லாஜிக் புரிஞ்சிருச்சுன்னா, இன்னைக்கு ராகு வந்து மீனத்துல இருக்குது, கேது வந்து கன்னியில இருக்குது, குரு வந்து மேசத்துல இருக்குது. இந்த 4 கிரகங்களையும் கம்பைன் பண்ணி புரிஞ்சு சொல்லி பாருங்க. ராகு கேதுகள் ஒரு கிரகத்தை, ஜாதகத்தில் கூடிய கிரகத்தை தூண்டும் பொழுது நெகட்டிவை தான் செய்யும். குருவும் சனியும் தூண்டும் பொழுது அந்த கிரகத்தினுடைய பாசிட்டிவிட்டியை செய்யும். இந்த இவ்வளவுதான் லாஜிக். இந்த லாஜிக்கை பயன்படுத்தி நீங்கள் கோச்சார பலன் சொல்லி பாருங்க, இல்லைன்னா புரிஞ்சு பாருங்க. பெர்ஃபெக்டாக உங்களுடைய லைஃப்ல நடக்கிறது அப்படியே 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 உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும்.
இன்னும் நிறைய தகவல்களோட அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் நிறைய தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.